இங்கே பாருங்க, வருத்தப்படாதீங்க. ஏதோ தடுக்கணும் தான் வந்தேன், நடந்து போச்சு. இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கல, அது நான் உறுதியாக இருக்கிறேன். உங்கள் அப்பா வர சொல்லியிருக்கேன், நான் விஷயத்த சொல்லிட்டு நிறுத்திடலாம்.
எங்க அப்பா கிட்ட சொல்ல போறீங்களா? ஐயோ, என்ன சொல்ல போறீங்க? எதுவும் சொல்லாதீங்க.
இங்கே பாருங்க, நீங்கள் பேசுறது சரியில்லை. உங்கள் அப்பா வரட்டும், நான் எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறேன், சரியா? நீங்கள் ஏன் உங்களுக்குள்ளே எல்லாத்தையும் மனசுலேயே வச்சு கஷ்டப்படுறீங்க? ஆ, இருங்க. மாப்பிள மாப்பிள, என்ன ரெண்டு பேரும் இங்கே தான் நிற்கிறீங்களா? சரி சரி, சீக்கிரமா வாங்க வாங்க மாப்பிள்ள, வந்து மேடையில் உட்காருங்க. ஐயரே, அடுத்து சம்பிரதாயத்தெல்லாம் ஆரம்பிக்கணுமா, வாங்க. அம்மா அடி நெட்டவள்ளி, போமா, போயிட்டு கூரை புடவை கட்டிட்டு வா போ. மாமா, இல்லை மாமா, இந்த கல்யாணம் நடக்காது. என்ன சொல்றீங்க? கல்யாணம் நடக்காதா? ஏன்? இங்க பாருங்க, நீங்க தப்பான முடிவு எடுத்திருக்கீங்க. நெட்டவள்ளி என்கிட்ட சொல்லிட்டா இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்ட்டு. அதனால எனக்கும் நெட்டவள்ளிக்கு கல்யாணம் நடக்காது. நெட்டவள்ளி, என்ன எதுவும் சொல்ல மாட்டேன் எதுவும் சொல்ல மாட்டேன், எனக்கு வாக்குதான் கொடுத்த, சத்தியெல்லாம் பண்ணி கொடுத்த, எல்லாம் சும்மாவா? என்ன இந்த மேடையில அசிங்கப்படுத்தணும்னு முடிவு பண்ணிட்டேன், அதனாலதான் அங்க அமைதியா இருந்துட்டு இங்க வந்து சொல்லிட்டேன். இப்ப எல்லாரும் முன்னாடி போய் நான் என்ன நிக்கிறது, என்ன பதில் சொல்றது? இங்க பாருங்க, எதுக்கு நெட்டவள்ளியை திட்டுறீங்க? அவங்களா ஒன்றும் இந்த விஷயத்த சொல்லல. அவங்க என்ன காரியம் பண்ண போனாங்க தெரியுமா?
இங்க பாருப்பா, அவ சும்மா ஏதாவது சொல்லுவா, அதெல்லாம் எதுவும் கிடையாதுப்பா. நீ வாப்பா, வந்து உன் மேடையில் உட்காரு வா. நெட்டவள்ளி போ, போயிட்டு கிளம்பி வா போ. ஏன் நான் சொல்றதே புரிஞ்சிக்க மாட்டீங்க நீங்க? என்ன நடந்ததுன்னு சொல்ல வரல, கேளுங்க. உங்க பொண்ணு விஷத்தை குடிச்சு சாக போனான் தெரியுமா உங்களுக்கு? நல்ல வேலை ஏதோ கடவுள் புண்ணியத்துல நான் உள்ள போயிட்டேன். உள்ள போயிட்டே தடுத்துட்டேன். இல்லைன்னா உங்க பொண்ணு என்ன நீங்க உயிரோடயே பார்த்துருக்க முடியாது. அதுக்கப்புறம் என்ன காரணம்னு கேட்டேன், அப்பயும் சொல்லவே இல்லை. நான் மறுபடியும் மறுபடியும் கேட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு சொன்னாங்க. அதுவும் என்ன காரணம்னு சொல்லலை, சொல்ல மாட்டேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த உங்க ஏத்த வீட்டு பொண்ணு பூமாரி தான் விஷயத்த சொன்னா. உங்க பொண்ணும் அந்த முத்துவும் விரும்புறாங்களாமே. அங்கிருந்து உடனே என் தங்கச்சிக்கு நடக்கிற கல்யாணத்தை நிறுத்தலான்னு வந்த நடந்து போச்சு. சரி, அது நடந்து போச்சு. இந்த கல்யாணம் நடக்க வேணாம் உங்ககிட்ட சொல்றதுக்காக தான் கூப்பிட்டேன் நான். என்னம்மா என்னம்மா நெட்டவள்ளி, ஆ விஷத்தை குடிக்க போன நீ? நான் கல்யாணம் நீ பண்ணிக்கணுன்றதுக்காக சும்மா அதாம்மா சொன்னேன். நான் உண்மையால குடிச்சிருக்க மாட்டேம்மா. நீ உண்மையாலுமே குடிக்கவே போயிட்ட. ஏதோ இந்த தம்பி வந்ததுனால குடிக்கல, இல்லைன்னா நீ என்னை விட்டுட்டு போயிருப்பல. எங்கேயோ கஷ்டப்பட்டோம் அப்படியே முடிவு எடுத்துட்டல. நீ இப்படியே செத்து போறதுக்காக உன்னை நான் வளர்த்தேன். உன்னை கஷ்டப்பட்டு வளர்த்து உன்னை நல்ல இடத்துல கட்டி கொடுத்து நீ சந்தோஷமா வாழணும் தான் நான் நினைக்கிறேன். ஆ, இது எப்படி முடிவு எடுத்த நீ?
அப்பா சாரிப்பா, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருந்ததுப்பா. முத்து முத்து என்னால மறக்க முடியலப்பா. அதான் விஷத்தை குடிக்க போயிட்டேன்ப்பா.
ஏம்மா எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லக்கூடாது. நீ ஏதோ சொல்ற, இருந்தாலும் நம்ம எப்படியாவது வற்புறுத்தி கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு தான் நினைச்சேன். உன் மனசுக்குள்ள இவ்வளோ உறுதியா நீ அவனை விரும்புறன்னு என்கிட்ட சொல்லக்கூடாது. நீ மாட்டுன்னு முடிவு எடுத்து போயிட்டியம்மா. நீ செத்து போயிட்டா நான் மட்டும் உயிரோட இருப்பேன் நினைச்சிய நீ?
அப்பா நீங்க தான் சொல்லவே விடலையப்பா. நான் பேச வரப்பெல்லாம் நீங்க தடுத்துறீங்க. தடுத்துட்டு நான் முக்கியம் இல்லையா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிடுறீங்க. அதான்ப்பா பேச முடியல என்னால அடுத்து.
தம்பி ரொம்ப நன்றிப்பா, என் புள்ளைய என்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். சரிம்மா சரி, நடந்து நடந்து போச்சு. இப்போ என்னம்மா சொல்ற நீ? முத்துக்கு கல்யாணம் நடந்துருச்சேம்மா. சரி, உன் உயிரை காப்பாத்தினவரு அவரை கல்யாணம் பண்ணிக்கிறியாம்மா? இப்போ நான் வற்புறுத்தலை, நான் இருந்தா கேட்குறேம்மா ஒரு வார்த்தை, நீ வேணான்னு சொல்லு, நீ நிறுத்திடலாமா? அவங்களுக்கு தான் விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, அப்புறம் ஏங்க மறுபடியும் கேட்குறீங்க? விடுங்க.
அப்பா, எனக்கு கல்யாணம் வேணாம்ப்பா, நான் உங்க கூட இருக்கிறேன்.
தம்பி, இப்போ எப்படிப்பா கல்யாணத்தை நிறுத்துறது? எல்லாரும் காத்துன்னு இருக்காங்களேப்பா, அடுத்து உங்க ரெண்டு பேரும் கல்யாணம் நடக்க போகுதுன்ட்டு இதை எப்படிப்பா நிறுத்துறது? அங்கிள், நான் பார்த்துக்கிறேன் அதை. நீங்கள் எதுவும் யாருக்கிட்டையும் எதுவும் போய் சொல்லாதீங்க. நானே எங்கள் அப்பா அம்மா கிட்ட போயிட்டு ஏதாவது காரணம் சொல்லிக்கிறேன். ஆனால் இந்த மாதிரிலாம் நடந்த விஷயத்த சொல்லாதீங்க, சரியா? நீங்கள் ரெண்டு பேருமே சொல்லாதீங்க. சாக போனது, அடுத்து நெட்டவள்ளியை முத்து விரும்பினது, முத்து நெட்டவள்ளியை விரும்பினது, இது எதுவுமே தெரிய தேவையில்ல. ஏன்னா நெட்டவள்ளி விரும்பினவன் வேற யாராக இருந்தால் பரவாயில்ல. இப்போ என் தங்கச்சி முத்துவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா. இப்போ போயிட்டு நான் உண்மையை சொன்னேன்னா அது நல்லா இருக்காது. என் தங்கச்சியோட வாழ்க்கைக்கு பாதிப்பு வரும். அதனால் நீங்கள் எதுவும் சொல்லாதீங்க, நான் போய் சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றிப்பா. உனக்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன்னு தெரியல. என் பொண்ணோட உயிரையும் காப்பாற்றி இந்த கல்யாணத்தையும் நிறுத்துறேன் நீயே சொல்லிட்ட. ரொம்ப நன்றிப்பா. சரி, நீங்கள் ரெண்டு பேரும் ரூமுக்கு போங்க, நான் போயிட்டு எங்கள் அப்பா அம்மா கிட்ட பேசுகிறேன். அம்மாடி நெட்டவள்ளி, வாமா வா, ரூமுக்கு போலாம் வா. டேய், என்ன நீ இன்னும் அரை மணி நேரத்தில் கல்யாணம் நடக்க போகுது, இப்போதான் வேஷ்டி சட்டை போட்டு வந்து அதுக்குள்ளே சட்டையை மாற்றிட்டேன். சீக்கிரம் போ, சீக்கிரம் போயிட்டு வேஷ்டி சட்டையை மாற்றிக்கின்னு வா. ஐயர் கூப்பிட்றா பேர், வா. அப்பா அப்பா, இந்த கல்யாணம் நடக்காதுப்பா. எந்த ஏற்பாடும் பண்ண தேவையில்ல, போயிட்டு எல்லாரையும் அனுப்பிடுங்கப்பா.
ஏய், என்னடா சொல்ற நீ? இந்த கல்யாணம் நடக்காதா? ஏண்டா, என்னடா ஆச்சு உனக்கு?
அதானே, ஏண்டா என்ன இந்த நேரத்தில் வந்து இப்போ வந்து சொல்ற? ஏன் ஏதாவது பிரச்சனையா? என்ன நடந்து சொல்றா, நான் சரி பண்றேன். அப்பா, அது வந்து நான் வேற ஒரு பொண்ணை காதலிக்கிறேன்ப்பா. டேய், என்னடா சொல்ற நீ? வேற ஒரு பொண்ணை லவ் பண்றியா? யாரு, எந்த பொண்ணு? அப்பா, அதெல்லாம் அப்புறமா சொல்றேன்ப்பா. இப்போ ஏன்பா கேக்குறீங்க? இப்போ போயிட்டு எந்த கல்யாண ஏற்பாடும் பண்ணாம நிறுத்துங்கப்பா, போதும்.
டேய், என்னடா பேசுற நீ? எல்லாரும் அடுத்து உன் கல்யாணத்துக்காக காத்துக்கின்னு இருக்காங்க, போயிட்டு என்ன பதில் சொல்றது? ஆ? சொல்லு பாக்கம். பத்திரிக்கை அடிச்சு இத்தனை பேர் வந்திருக்கிறாங்க.
அம்மா, ஒன்றும் கெட்டு போகலாமா. இப்போ எனக்கு மட்டும் நாங்கள் கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருந்தோம். எனக்கு மட்டும் ஏற்பாடு பண்ணியிருந்தா எல்லாரும் வந்து திரும்பி போயிருப்பாங்க. தங்கச்சிக்கு எனக்கும் தானே. இப்போ தங்கச்சிக்கு வச்சிருந்தாலும் எல்லாரும் வந்திருப்பாங்க, எனக்கு வந்தாலும் இதே ஆளுங்க தான் வரப்போகிறாங்க. இப்போதான் ஒரு கல்யாணம் முடிஞ்சிச்சு இல்லைம்மா, இன்னொரு கல்யாணம் அப்புறமா நடக்கும்னு சொல்லிடுங்க, அவ்வளோதான்.
டேய், அது இல்லடா பிரச்சனை. எல்லாருக்கும் காரணம் சொல்லல, என்ன காரணம் சொல்றது?
அம்மா காரணம் ஏதாவது சொல்லுங்கம்மா. இன்னைக்கு நேரம் சரியில்லை, இன்னொரு நாள் நாள் குறித்து கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறோம், பத்திரிக்கை வைக்க வரோம் அப்படின்னு சொல்லுங்க. டேய், உன் மனசுல என்ன நினச்சின்னு இருக்க நீ? ஒரு கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறது அதை நிறுத்த சாதாரணமாக ஆயிடுச்சா உனக்கு? நீ காதலிக்கிறேன்னு அதை முன்னாடியே சொல்லியிருக்கணுமா இல்லையா? இப்போ வந்து சொல்ற என்ன? கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து சொல்லுவாங்க ஒரு பொண்ணை விரும்புறேன்னு. ஆ, எவ்வளோ நாள் இருந்தது? நிச்சயம் பண்ணுறதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கலாம், நிச்சயம் பண்ணதுக்கு அப்புறம் சொல்லியிருக்கலாம். இப்போ வந்து சொல்லிட்டு என்ன விளையாடுறியா? அப்பா என்னப்பா நீங்கள்? அது அது வந்து அந்த பொண்ணு கூட எனக்கு கொஞ்சம் சண்டையில் இருந்ததுப்பா. அப்புறமா அந்த பொண்ணு இப்போ ஃபோன் பண்ணி மறுபடியும் நான் வேணும் அப்படின்னு சொல்கிறாப்பா. இங்கே பாருடா, நீ பேசுறது எதுவுமே சரியில்லை. என்ன என்னமோ பேசுகிற நீ, உன் பேச்சில் ஒரு தெளிவே இல்லை. என்ன காரணம்? என்கிட்ட உண்மையை சொல்லு நீ. இதான் காரணமா? இதுக்கு தான் அந்த கல்யாணத்தை நிறுத்துறிய நீ? ஆ, இல்லை அந்த பொண்ணு உனக்கு பிடிக்கலையா? என்ன எனக்கு புரியல எனக்கு நீ பேசுறதே. நீ இது மாதிரி பேசுகிற ஆளே இல்லையே. அப்பா உங்ககிட்ட இப்போ நான் விஷயத்தை சொல்கிறதுனால நான் படபடப்பாக பேசுகிறேன்ப்பா நான், அவ்வளோதான். இது கல்யாணம் வேணாம், போய் நிறுத்துங்க போங்க எல்லாரையும் வாங்க.
என்னடா போடா நீ, இதை முன்னாடியே சொல்லியிருந்தா அந்த பொண்ணு வீட்டுல பேசி உனக்கும் தங்கச்சிக்கும் ஒரே நேரத்துல போய் ஏற்பாடு பண்ணிருக்கலாமா? என்னடா போடா நீ.
சரி, இப்போ வந்தவங்க எல்லாரையும் போன்னு சொல்லிடலாம், இன்னொரு நாள் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த பொண்ணோட வீட்டில் என்ன சொல்கிறது? அந்த பொண்ணுக்கு என்ன பதில் சொல்கிறது? அந்த பொண்ணோட அப்பாவுக்கு என்ன பதில் சொல்கிறது? பாவம் அவர் எவ்வளோ கஷ்டப்படுறவர் தெரியுமா? இவ்வளோ நாள் நான் நிச்சயதார்த்தம்லாம் பண்ணி இவ்வளோ செலவு கொண்டு வந்து விட்டுட்டு இப்போ வந்து நிறுத்தினா அவர் மனசு கஷ்டப்படாது? அவங்க சும்மா விடுவாங்களா? நிச்சயதார்த்தம் பண்ணதுக்கு அப்புறம் இப்போ வந்து வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன்னு சொன்னா அவங்க சும்மா விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன் நீ.
ஆமாண்டா, அப்பா சொல்றது சரிதான். ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணி நின்னுடுச்சுன்னா ஊர் உலகத்துல ஏதாவது பேசுவாங்கடா. அதுவும் இது கிராமம், நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்கடா. அந்த பொண்ணு பாவுண்டா.
பா நான் பேசிக்கிறேன்ப்பா. நான் அந்த அவங்க அப்பா கிட்ட நான் பேசுகிறேன், அந்த பொண்ணுக்கிட்டே நான் போய் சொல்லிடுறேன்ப்பா. என்னது, நீ போய் சொல்ல போறியா? நீ சொன்னோடனே அவங்கள கேட்டுருவாங்களா? உன் மேலே கேஸ் கொடுத்துருவாங்க. நானே போய் பேசுகிறேன். அவங்களுக்கு ஏதாவது நஷ்ட ஈடு கொடுக்கணும். அப்பா அதெல்லாம் எதுவும் நடக்காதுப்பா. உண்மையை சொல்லணும்னா நான் உங்ககிட்ட பேசிட்டேன்ப்பா, அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் உங்ககிட்ட வந்து பேசுகிறேன் நான். இந்த மாதிரி நான் வேற ஒரு பொண்ணை விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்டேன்ப்பா, அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. என்னடா சொல்கிற, ஒத்துக்கிட்டாங்களா? எப்படி ஒத்துக்கிட்டாங்க? அப்பா அதெல்லாம் ஒத்துக்கிட்டாங்கப்பா. அவங்க அப்பா புரிஞ்சுக்கினாரு என்னோட சுச்சுவேஷனை. இந்த மாதிரி வேற ஒரு பொண்ணை விரும்புகிறேன் அப்படி எல்லாத்தையும் சொன்னேனா, சரிப்பா நீ ஆசைப்படுற பொண்ணே கட்டிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணும் ஒத்துக்கிச்சு, அவங்க அப்பாவும் ஒத்துக்கிட்டாருப்பா. நீங்கள் போயிட்டு இப்போ வந்தவங்கள மட்டும் இந்த மாதிரி சாப்பிட்டு கிளம்ப சொல்லுங்கப்பா.
ஏதோ அந்த குடும்பம் நல்ல குடும்பமாக இருக்கவே நீ சொன்னதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. இதே வேற யாராவது இருந்தா இந்நேரம் என்ன நடந்திருக்கும் தெரியுமா? சரி போ. சரி, நான் போயிட்டு வந்தவங்க எல்லாரையும் சாப்பிட்டு இந்த மாதிரி இன்னொரு நாள் தேதி வைக்கிறோம் சொல்லி அனுப்பி வைக்கிறேன்.
சரி வாங்குங்க, நம்ம பொண்ணை புகுந்த வீட்டுக்கு வழி அனுப்பி வைப்போம்.
அப்பா, எப்படியோ அந்த குடும்பத்தையும் சொல்லியாச்சு, இந்த குடும்பத்தையும் சொல்லியாச்சு. என்ன ஒன்று, தேவையில்லாம இடையில லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன். இப்போ நான் ஒரு பொய் சொல்லிட்டேன்னா சரி, இதையும் சமாளிப்போம். நல்ல விஷயத்துக்கு பொய் சொல்லலான்னு சொல்லியிருக்காங்க. 1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை நடத்தலாம்னு சொல்லியிருக்காங்க. நான் ஒரே ஒரு பொய் சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டேன் எப்படியோ. தங்கச்சி ஸ்வேதா, என்ன இந்த வீடு உனக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்குதுண்ணே. ஆனா உனக்கு கல்யாணம் நடக்காதானே வருத்தமா இருக்குது.
ஸ்வேதா, அதெல்லாம் விடு. உனக்கு கல்யாணம் நல்லபடியா நடந்துச்சா அவ்வளோதான், அது போதும். எனக்கு வேற ஏதாவது பொண்ணை பார்த்துக்க வேண்டியதான்.
அண்ணே என்னண்ணே, இதோ ஒரு பொண்ணை லவ் பண்றேன்னு சொன்ன, அந்த பொண்ணை கட்டிக்கிறதுக்காக இந்த கல்யாணம் வேணாம்னு சொன்ன, இப்ப வேற ஏதாவது பொண்ணை பார்க்கலான்ற?
அது வந்து ஸ்வேதா, என்ன சொல்றது நானு, இந்த இப்போ நான் லவ் பண்ற பொண்ணு கூட கிடைக்கலன்னா சொல்றேன், வேற ஏதாவது ஒரு பொண்ணு எப்படியா இருந்தா கல்யாணம் பண்ணிக்க தானே ஆகணும் அப்படி சொல்றேன்.
ம், சரிண்ணா சரிண்ணே. சீதா, இங்க பாருடி, உனக்கு நான் சொல்லி தெரியணும்னு இல்லை. சிட்டி வேற கிராமம் வேற. சிட்டியில எல்லாமே வேற மாதிரி இருக்கும், கிராமத்துல எல்லாமே டோட்டலா வேற மாதிரி இருக்கும்டி. தெரியல உனக்கே? அம்மா எனக்கு தெரியுமா, அங்க இருக்கிற இடம்லாம் வேற மாதிரி, இங்க இருக்கிற இடம் வேற, பொருள்லாம் வேற வேற மாதிரி இருக்கும். அதெல்லாம் எனக்கு தெரியுமா. அடியே சீதா, நானே பொருள் இடத்த மட்டும் பத்தி சொல்லலை, ஆளுங்களையும் தான். ஆளுங்களையும் புறத்தோட்டத்தை சொல்ல, நான் அவங்களோட நடத்தைய சொல்றேன் சரியா? பழக்க வழக்கம் எல்லாம் வேற மாதிரி இருக்கும், அவங்களுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும். அங்க சென்னையில இருக்கிற மாதிரியே இங்கேயும் இருக்குன்னு ஆசைப்படக்கூடாது சரியா? அம்மா நான் என்னம்மா பண்ண போறேன்? அங்க சென்னையிலேயும் ஒரு ரூம்குள்ள தான் இருப்பேன், இங்கேயும் ஒரு ரூம்குள்ள தான் இருக்க போறேன். நானா வேலைக்கு போக போறேன்? அடி ரூம்குள்ள இருக்கிறது இல்லடி, அங்க இருக்கிற மாதிரி இங்கேயும் நீ மேல ரூம் உள்ளே உட்கார்ந்து இருக்கிறது இல்ல. கூட மாட கூட மாட கூட இல்ல, நீ தான் எல்லா வேலையும் செய்யணும் சரியா? இந்த வீட்டுக்கு அந்த பையன் தான் மூத்த பையன். அப்ப அவனை கட்டிக்கிட்டு நீ வந்திருக்கிற, நீ தான் இந்த வீட்டுல இருக்கவங்க எல்லாரையும் பாத்துக்கணும்.